நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள், நமஸ்காரம். இப்போ 30.01.2023 5.2.2023 வரலும் உண்டான வாரத்திற்கு இருக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்தில் முதல்ல இந்த கோல்சாரம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் மேஷ ராசியான முதல் ராசி, அதுல ராகு பகவானும், ரிஷபத்துல செவ்வாயும், துலாத்துல கேது பகவானும், தனுசுல புதன் பகவானும், அதாவது தனுசுல இருந்து அவர் மகரத்துக்கு இந்த வார கடைசியான ஒரு 4ஆம் தேதி வாக்குல அவர் போறார். மகரத்துல சுக்கிரன், சூரியன், சனி பகவான் இந்த 3 பேரும் இருக்கா. இதை தவிர மீனத்துல குரு பகவான் இருக்கார். இந்த வாரத்துல அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் அப்படின்றவர் கிருத்திகை நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியில் இருந்து அவர் பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் வரலும் போறார், அதாவது கடக ராசி வரலும் போறார். இந்த காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம் வருது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் வருது, என்னென்ன ஏற்றங்கள் வருது, எந்தெந்த கடவுளை வழிபட வேண்டும் அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த வாரத்தில் வள்ளலார் தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது தை மாசம் பூச நட்சத்திரம் அதில் வருது. தை மாசம் பூச நட்சத்திரத்தில் வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு ஜீவகாருண்யத்தை மிகப்பெரிய அளவிற்கு கொண்டு சென்றவர் வள்ளலார். அவர் ஒளியான நாள் தைப்பூசம் திருநாள். தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். ஏன்னா பௌர்ணமியை பற்றி ஏற்கனவே நான் நிறைய எழுதியிருக்கேன், அதாவது நிறைய இந்த யூடியூப்ல சொல்லியிருக்கேன். பௌர்ணமி அமாவாசையும் மிகப்பெரிய விசேஷமான நாட்களாக இருக்கும் அப்படின்னு. தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருநாள் அப்படின்றது மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த காலகட்டத்தில் தைப்பூசத்திற்காக விரதம் இருந்து அந்த தைப்பூசத்திற்கு அலகு குத்துறது, தைப்பூசத்திற்கு பால் குடம் எழுந்து செல்றது, இதெல்லாம் பண்ணுவாங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு.
தீமைகள் நிச்சயமாக அகலக்கூடும், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறோம். ஏன்னா தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறவங்க வந்து அவர்கள் எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும் அப்படின்றத சொல்கிறோம். தைப்பூசம் இதை தவிர பார்த்தீர்களேயானால் சிவபெருமானும் உமாதேவியும் சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடுற நாள் வந்து தைப்பூசம்னு சொல்கிறாங்க. அதனால சிதம்பரத்தில் பார்த்தீர்களேயானால் 4ஆம் தேதி 4/2/2023 அன்னைக்கு சிவன் கோயிலில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு தைப்பூசம் கொண்டாடுவாங்க. 5ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பூச நட்சத்திரம் உங்களுக்கு வருது. அன்னைக்கு வந்து 5ஆம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூசம் கொண்டாடுறாங்க. இந்த தைப்பூசத்தின் மிகப்பெரிய சிறப்பு அப்படின்றதையும் நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த வாரமான 30/1/2023 5ஆம் தேதி 5/2/2023 வரலும் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்றத பார்த்தீர்களேனால் விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரங்கள் கூடிய 9 பாதங்கள் கூடிய ராசி வந்து விருச்சிக ராசி. இந்த ராசியினுடைய ராசிநாதன் வந்து சப்தமத்திலிருந்து ராசியையே பார்க்கறது வந்து மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா ராசிநாதன் வந்து ராசியை பார்க்கறதுனால ராசி வலுப்பெற்று போகிறது. இதை தவிர வந்து குரு பகவானும் வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையினால வந்து இந்த ராசியை பார்க்கிறார். விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் 6ஆம் இடத்துல ராகுவும், 3ஆம் இடத்துல சனி பகவானும், 5ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ போயிட்டு இருக்கு. ஆனால் பண வருமானத்தில் கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கும். இருந்தாலும் கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதனால வந்து பணம் கடன் வந்து நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் வந்து உங்க ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் வரலும் போறார். 6ஆம் இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய செவ்வாய், அதாவது விருச்சிக ராசியினுடைய அதிபதியான செவ்வாயின் இன்னொரு வீடான மேஷத்திலிருந்து அவர் வந்து கடகம் வரலும் போறார். மேஷத்துல பார்த்தீர்களேயானால் சந்திர பகவான் வந்து கார்த்தால 9 மணி, 30ஆம் தேதி கார்த்தால 9 மணி வரலும் தான் இருக்கார். அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி மாலை 6 மணி வரலும் வந்து சப்தமத்துக்கு போயிருக்க. 6ஆம் இடத்துல, அதாவது 30ஆம் தேதி கார்த்தால 9 மணி வரலும் எப்படி இருக்கும் அப்படின்னா வேலையில உங்களுக்கு ஒரு புது பொலிவு இருக்கும். அதை தவிர வந்து வேலையில பார்த்தீர்களேனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் 30ஆம் தேதி அமையும். அதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் 7ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது சந்திர பகவான் அங்கு வந்து 6ஆம் அதிபதியான செவ்வாயோட சேர்ந்தே இருக்கு. இந்த மாதிரி செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறது பார்த்தீர்களேயானால் அப்போ வந்து மிகப்பெரிய யோகம். அதுவும் வந்து ரியல் எஸ்டேட் பண்றவங்க, கெமிக்கல், மெடிக்கல் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை இந்த காலகட்டத்தில் அவர்கள் அனுபவிப்பார்கள். அதை தவிர வந்து இந்த சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ், ஆட்டோ ஓட்டுநர்கள், பஸ் ஓட்டுநர்கள் இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இந்த காலகட்டம் அமையும். அது தவிர வந்து வெல்டிங், ஃபிட்டர் இந்த மாதிரியான ஒர்க் பண்ணுறவங்களுக்கும், திரைத்துறையில் பிஹைண்ட் the screen work பண்ணுறவங்களுக்கும் மிகுந்த ஏற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகுது. இதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் 1ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து 4ஆம் தேதி அதிகாலை 4 மணி வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்க. 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டமத்தை குறிக்கிறது. அதாவது நீ உங்களுடைய ராசிக்கு, நீங்கள் பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்தில் வந்து சந்திர பகவான் இன்றைய கோச்சார நிலையில வர்றது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்றோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. கண்டிப்பாக வந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏன்னா உங்களுடைய புத்தி பேதலிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சந்திரனை மனோகாரகன்னு சொல்றோம். அவர் போய் தனித்து போய் இருக்கார். அதுவும் புதனுடைய பார்வையில் இருக்கார். அதாவது உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து அவர் வந்து சப்தம பார்வையில் வந்து சந்திர பகவான் வரார். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புத்தி பேதலிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வார்த்தைகள் கொஞ்சம் படபடப்பு அதிகமாக இருக்கும். அதனால புதிய விஷயங்களை எடுக்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் வந்து அந்த புதிய விஷயங்களை எடுக்கிறதுக்கு நாள் குறிச்சாச்சு, இந்த நாளில் தான் நான் வந்து ஊருக்கு போக வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கிளம்பும் போது ஒரு அரை டம்ளர் பால் மட்டும் சாப்பிட்டு போங்க. சந்திர பகவானுக்கு பால் வந்து பரிகாரம்னு சொல்கிறாங்க. அதனால வந்து அதை பாலை எடுத்து சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுடைய காரியங்கள் நிச்சயமாக வெற்றியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. இதை தவிர வந்து இந்த பால் சாப்பிட்றது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் 4ஆம் தேதி காலை 4 மணியிலிருந்து 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் பார்த்தீர்களேயானால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். இது மிகப்பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா 10ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஒருவருக்கு ஒருவர் 180 பாகையில வந்து பார்க்கறது வந்து உங்களுடைய வியாபாரத்தில், தொழிலில் ஏற்றம் இந்த காலகட்டத்தில் மிகவும் அதிகமாக இருக்கும். அதாவது போட்ட பணம் வந்து 1க்கு 4 மடங்காக வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. இதை தவிர பார்த்தீர்களேனால் குருவினுடைய பார்வையும் வந்து உங்களுக்கு அந்த 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில மிகப்பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் 5ஆம் இடத்துல வந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக க்ஷேத்ராடனம் சென்று கோவில்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய முன்னோர்கள், உங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா முருகன் கோவிலுக்கு போய் முருகனை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு எண்ணிய விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் 30/1 05/2/2023 வாரம் இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.